செய்யலையா செய்யலையா அம்மா செய்யலையா
வாவென்று கேட்கலையே
கேட்கலையா கேட்கலையா செய்யலையா செய்யலையே.
கேட்கலையே, வந்தனங்கள் செய்யலையே செய்யலையே.
மௌனமாயிருந்தாளா மங்கை பார்வதியா எடுத்து வந்து
அதையே
நீட்டினக்கள் மடக்காமல் நீட்டிகள் மடக்காம் மடக்காம் வந்த கூந்தல் முடியாமல்
நடக்காமல் ஆமல் நீட்டின கால் நடக்காமல்
மடக்காமல்
அந்த கூந்தல் முடியாமல்
ஆமலே.
ஆ
நீட்டினக்கள் மடக்காமல்
அவந்த கூந்தல் முடியாமல்
மௌனமா இருக்கிறாளே.
அம்மை பார்வதியா
என்றும் கேட்கவில்லை ஐயா,
எடுத்து மொழி கூறவில்லை ஐயா,
வாயொன்றும் கேட்கவில்லை,
வந்தனங்கள் செய்யவில்லை.
மௌனம் மலை இருக்கிற
அப்படி
ஆ
அப்படி என்ன சரி
ஆண்டவா சிவனே, சிவபெருமானும் படியிலிருந்து வந்த பகவானே வாமு என்று கேட்டாளா?
ஆ வந்தனங்கள் செய்ய
மௌனமான இருந்த உடனே ஆண்டவனுக்கு நினைக்கிறார், நம்ம படியிலிருந்து வரும்போது அம்மி பார்வதி பணிவிடெல்லாம் செய்வாளே,
ஆ பாத பணிவிட செய்வா.
இன்னைக்கு ஏன் இப்படி இருக்கிற?
ஆமா, கவுந்த தலை ஏறிட்டாம இருக்காள.
கண் முழிக்க முடியலையே.
ஆ இன்னைக்கு எப்படி இருக்க?
அப்ப என்ன காரணம்?
என்ன ஏது காரணம்?
ஒரு நாள் இப்படி இருக்க மாட்டாளே.
இன்னைக்கு ஏன் இப்படி இருக்க அம்மை?
ஏ அம்மா, என்ன நடந்தது, ஏது நடந்தது?
என்ன
பார்வதி ஏன் மௌனமா இருக்கிற அம்மா?
ஆ ஏன் ஏனமா மௌனமா இருக்க சொல்லு.
அதனாலே ஆண்டவன் சிவனார் கேட்டபோது அம்மை பார்வதி சொல்கிறார், ஆண்டவா சிவனே சிவபெருமானே, யாருக்கெல்லாம் படியிலிருந்து ஆண்டவா, யாருக்கெல்லாம் படி இழக்கவில்லை
ஆ என்ன என்ன சொல்லுகிறா? சிவபெருமானே, ஆ ஆ படி இழக்கவில்லை என்ற விவரத்தை.
கேட்கிறா.
ஆமா,
அம்மை கேட்கும் போது ஆண்டவன் சிவபெருமான் என்ன சொல்கிறார்?
என்னம்மா இப்படி கேட்கிற?
பிரம்மன் படித்தார் ஈ எறும்பு யானை முதலில் எண்பத்தி நான்கு லட்சம் உயிர்களையும் பிரம்மன் படித்தார்.
ஆமா, எந்த ஒரு உயிர்களுக்கும்
கல்லில் இருக்கும் தேரையும் கருவில் இருக்கும் சுசு முட்டில் இருக்கும் குஞ்சு ஒருவருக்கும் ஒருவனாமன் படியிலிருந்து
ஆ குஞ்சு வரை ஆ ஈசன் படியெழுந்து வந்திருக்கிறேன் அல்லவா?
ஆண்டவன் படியிலிருந்து வந்து வந்துன்னு சொல்லும் போது, ஓ ஆண்டவா படியிலிருந்தும் படியிலிருந்துன்னு சொல்லி
ஆண்டவா, ஆமா,
எறும்பு யானை மத எண்பத்தி நான்கு லட்சம் உயிர்களுக்கு விடையிலிருந்து சொல்லுது. சிறு உயிர் அதியோட பசியோட வந்தது.
ஆமா, ஆ என்னிடம்
நான் பத்திரமா வைத்திருக்கேன். அந்த சின்ன உயிருக்கு நீர் படியிலிருந்து படியிலக்கலையா?
ஆ வடியில கவலையா தெரிய வேண்டும் அல்லவா?
ஆண்டவன் சிவனார் இடத்துல கேட்கும் போது சோறு என்னம்மா என் மேல உனக்கு சந்தேகம் வரலாமா?
என்ன ஆ என் மேலே சந்தேகப்படலாமா?
சந்தேகம் வந்துட்டுன்னா நீ கைலாசத்துல என் மேல சந்தேகம் மட்டும் போ. பூலோகத்துல மக்கள் சிவனுடைய அம்சத்திலே ஆண்கள், ஆதிபராசக்தி அம்சத்திலே பெண்கள் இருக்கிறார்கள்.
ஆ சரி, ஆ இருக்கிறா அல்லவா?
ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தேகப்பட்ட குடும்பம் என்ன ஆகும்?
ஆ குடும்பம் ரெண்டாயிரம். ஆமா, சந்தோஷத்துக்கு கேடு.
அதனால ஆண்டவன் எவ்வளவு சொன்னாலும் கேட்கல.
ஆ கேட்க மாட்டான்ல.
பிடிவாத குணம் உண்டுல்ல.
ஆமா, பெண்களுக்கு உண்டு இல்ல.
அப்பதான் ஆண்டவன் சொல்லுங்க, வாங்கிட்ட சிறு உயிர் அதியோட பசியோட எட்டு நாள் எட்டோடு எட்டு நாளா வச்சிருக்கேன்னு சொன்னீங்களா?
ஆ எட்டு போல தான் இருக்குன்னு சொன்னியம்மா.
நீனே பார், நீனே பார் என்று சிவனார் சொன்ன உடனே சிவனாரோட வார்த்தை கேட்ட அம்மையான பார்வதி சிவனை எடுத்த திருக்காணி போட்டு சாய்வு கொண்டு துற
ஆ அதை எங்க காமி? ஆமா, ஆ எடுத்து எடுத்து ஆ திறந்து பார்க்கும்போது என்ன என்னையா நடக்கிறது?
ஆண்டவனோட அருளால என்ன இருக்கு தெரியுமா?
என்ன என்னையா?
சித்தரும்பு
சித்தரும்பு வாயதிலே
சித்தரும்பு வாயதில தினேரு சிகவி கொண்டு சிமலை சுத்தி வருகுதையா, சிமலை சுத்தி வருகுதையா, கண்டாலே பார்வதியா, கண்டாலே பார்வதி, கையகால கையகால நரிவாள ஆண்டவன் சிவனாரோ அம்மையான பார்வதியா சித்தரும்பு வாயதியில தினியரி சிகவி கொண்டு சுத்தி வருவதையா கண்டாலே பார்வதி கையகாலே நிறுத்தி விடுவார்.
பார்வதியே
பார்வதியே வா ஆண்டவன் சிவபெருமா அம்மா அம்மா பார்வதி அடியவதைகளும்மா அறைக்குள்ள இருந்தா அறநறிய மாயமில்ல செப்புக்குள்ள இருந்தாலும் எம்ம செப்புக்குள்ள
இருந்தாலும்
இருந்தாலும் இந்த சிவன் அறியாத மாயம் இல்ல.
செப்புக்குள்ளே இருந்தாலும்
இருந்தாலும்
இவனறிய மாயமில்லை.
அறைக்குள்ள இருந்தாலும் ஆண்டவன் அறியாத
அப்படி
அறியாத மாயம் இல்லையம்மா.
செப்புக்குள்ள இருந்தாலும்
சிவன் அறியாத மாயம் இல்லை அம்மா.
மாயமில்லை.
ஆ ஆ அம்மா, அறைக்குள்ள இருந்தாலும் ஆண்டவன் அறியாத மாயம் உண்டா?
என்ன அந்த அறநறியாத மாயம் உண்டா மாமா?
செப்புக்குள் இருந்த சிவன் அறியாத மாயம் உண்டா?
ஆ கிடையாது கிடையாது அல்லவா?
ஆண்டவன் எவ்வளவோ சொன்னான்னு கேட்டேன், நான் எவ்வளவோ அவன்கிட்ட சொல்லணும் கேட்டியா?
ஆ கேட்கல.
ஆ, வாதத்துக்கு மருந்து உண்டு.
ஆமா. ஆ பிடிவாதத்துக்கு மருந்து உண்டா?
ஆண்டவன் சிவனார் எவ்வளவோ சொன்னான் உடனே கேட்காமல் ஆண்டவன் சிவனாருக்கு என்ன ஆகுது? கண்ணு ரெண்டு சிவக்குது,
ஆமா சிவைக்கிறது அல்லவா?
கடுங்கோபம் ஆகுது.
ஆமா.
அப்பதானே ஆண்டவன் சொல்லுது, அம்மா நான் அசைந்த அந்த உலகமே அசையும், நான் ஆடுன
என்ன? ஆமா, இந்த உலகமே ஆடும் அல்லவா?
நான் இல்லைன்னு அந்த உலகம் உண்ட.
ஆ கிடையாது கிடையாது அல்லவா?
அப்பதான் ஆண்டவன் சிவபெருமான் சொல்லுகிறார், நான் நம் பிறந்த கதையை சொல்லுதான், என்னோட வரலாறு சொல்லுதான் கேட்கிய.
என்ன என்ன சொல்லுகிறா? ஆமா, கேளு கேளு.
ஒன்னும் ஒன்னாண்டி உடையவன் நான் தான், இரண்டும் இரண்டாண்டி ஈசனு நான் தான், மூணு நல்ல மூணாண்டி
அப்படி நான் தான் நான் தான் இரண்டாண்டி. ஆமா, மூணு நல்ல மூணாண்டி
மும்முருதி நான் தான் அம்மா.
மும்மூர்த்தி நான் தானம்மா.
நாலு நல்ல நாலாண்டி
நாலு நல்ல நாலாண்டி
நான் முகனும் நான் தான் அம்மா.
நான் புகழும் நான் தானம்மா.
ஐந்து நல்ல
ஐந்தாண்டி ஆண்டி
ஐந்து அஞ்சு பஞ்ச போதும் நான் அம்மா.
ஐந்து நல்ல ஐந்தாண்டி ஐந்தாண்டி பஞ்சபூத நாதானம்மா.
ஆறு நல்ல
யாரு நல்ல ஆறாண்டி
அரை முருக பெருமா நான் அம்மா.
முருக பெருமா நான் தாண்டி
ஏழு நல்ல ஏழாண்டி
ஏழு நல்ல ஏழாண்டி
ஏழு ஏழாண்டி ஏழாண்டி என்பெருமானம்மா.
ஆண்டி ஏழு நல்ல ஏழாண்டி ஏழாண்டி பெருமநாதம்மா.
ஒன்னாண்டி உடையவன்
நான் தான் நான் தானம்மா.
இரண்டோ இரண்டாண்டி ஈசனு நான்
அப்படி நான் தான் நான் தானம்மா.
மூணு மூணாண்டி
அந்த மும்மூர்த்தியும் நான் தானம்மா.
நாலு நாலாண்டி
அந்த நான் முகனும் நான் தானம்மா.
ஐந்து ஐந்தாண்டி
அந்த பஞ்சபூதங்களும் நான் நானானம்மா.
ஆறு ஆறாண்டி ஆறு முருக பெருமை நான் தானம்மா.
நானே தானம்மா.
ஏழு ஏழாண்டி என் பெருமானும் நான் தான்.
நான் தான் நான் தானம்மா.
அம்மா எட்டு நல்ல எட்டு ஆண்டி
எட்டு நல்ல எட்டாண்டி
எட்டு திசையும் நான் தானம்மா.
எட்டு திசையும் நான் தானம்மா.
ஒன்பது நான் தான் அடி
ஒன்பது நான் தானம்மா.
ஒன்பது ஆண்டி நான் தான். ஒன்பது நவகிரகம் நான் தான்.
ஆ நான் தான் நான் தானம்மா.
பத்தும் பத்தாண்டி பகவானும் நான் தான்.
ஆமா ஆ நான் நான் தானம்மா.
ஏ அம்மா ஒன்பது ஒன்பது ஆண்டி ஒன்பது நவகிரகமும் நான் தான்.
என்ன? ஆ அந்த ஒன்பது நவகிரகமும் நான் தானம்மா.
பத்து பத்தாண்டி எம்ம பத்து நல்ல பத்தாண்டி பகவானும் நான் தான் அம்மா.
அப்படி ஆண்டியே
பார்வதியிடமதியில பகவானும் சொல்லுவான் பகவானும் என்ன போது பார்வதியிடமதியில அந்த வார்த்தை
காதில் கேட்டு கேட்டு
ஆதிசதி
அந்த வார்த்தை காதில் கேட்டு
காதில் கேட்டு
சரி உமையவன்
வாரா ஆ ஆண்டவன் சிவனாருக்கு கண்ணு ரெண்டு சிவந்து கடும் கோபம் மகுதையா.
அப்படி
அவர் என்று கொடிபடர கண்ணு ரெண்டு சிவந்து கடும் கோபம் ஆகுது.
ஆ சிவகிருஷ்ணன். ஆமா ஆ கடுகோபம் ஆண்டவனுக்கு ஆகுதல்லவா?
அப்ப தானே ஆண்டவன் சிவபெருமான் சொல்லுகிற அம்மா பார்வதி, இந்த ஆண்டவன் ஒன்று அறியாமல் நீ பரிசோதனை செய்தனால்
ஆ பார்வதி ஆ செய்த காரணத்தினால்
அழிந்தழிந்து மூன்று பேரை விருந்து மூன்று லோகம் ஆழ்வாய்.
ஆமா மூன்று லோகம் ஆழ்வாய் என்று சாபம் விடுகிறார்.
ஆண்டவன் சிவபெருமான் ஆண்டவன் என்றும் பாராமல்
ஆமா ஆ பரிசோதனை செய்த காரணத்தினால்
அழிந்தழிந்து மூன்று பிறவிருந்து மூன்று லோகம் ஆழ்வாய் என்று சிவனார் சாபத்தை கொடுக்கிறார்.
ஆ சாபத்தை கொடுக்கும் போது
அம்மை கேட்கிறார், ஆண்டவா மூன்று சாபம் கொடுத்தீரே, நான் எங்க பிறப்பது?
என்ன ஆ எப்படி பிறப்பது?
அப்ப தானே ஆண்டவர் சிவனார் சொல்கிறார், முதலாவது பிறவி தார்கியமனம்.
ஆ முதலாவது பிறவி. சரி, தார்காவல்.
தார்கியமனம் தட்சனுக்கும் தார்காவல்லிக்கும் மகளா பிறந்து தாட்சாணி பார்வதியானி பிறந்து
ஆமா, மகளா. ஆ நீ பிறந்து
உன்னால தர்க்கம் கொட்டு அழியும்.
ஆ தர்க்கங்கோட்டை அழியும் என்று ஒரு சாபம்.
இது முதலாவது பிறவி.
ஆ முதல் பிறவி.
இரண்டாவது பிறவி அம்மா மூத்தி தலைவனமதில வேதிய மையானத்தில பேச்சியாக பிறந்து பிணமுஞ்சோறு திம்பாய் அம்மா.
எப்படி எப்படி ஐயா? சரி. ஆ மையானத்தில் ஆ நீதிம்பாய் அப்படி.
மூன்றாவது பிறவி கலியுகத்தை அடக்கதுக்கு அட்டகாளி எட்டு பேர்களா பிறப்பா.
ஆ அட்டகாலியாக நீங்களே வந்து பிறப்பாய் என்று
ஆண்டவன் சிவனார் எடுத்துக்கிற ஆண்டவன் மூன்று பிறவி நான் பிறப்பேன், உங்களை பார்ப்பது இப்போ.
ஆ உங்களை சந்திப்பது எப்போ?
முதலாவது பிறவி தார்வியவனம் தட்சனுக்கும் தார்காளிக்கும் மகளா பிறந்து தாட்சாயணி பார்வதியா நீ பிறந்து உனக்கு வயது இருபத்தோரு வயதாகும்.
ஆ நீ பிறந்து சரி.
அப்படி சுயமான நடத்தும் போது ஒரு வட்ட யானை அமர வைத்து சூடாமணி மாணிக்கமான கையில் கொடுத்து கணவனை தேர்ந்தெடுக்க உன்னுடைய தந்தை சொல்லுவார்.
ஆ போது ஆ அமர வைத்து ஆ சொல்லுகிற வேளையில்
அப்ப நீ என்னை நினைத்த ஆண்டி போல வேட வந்து அன்னைக்கு மாலை மனம் சுட்டுவேன்.
ஆ மாலை மனம் சூடு, அப்போது என்னை நீ காணலாம்.
இரண்டாவது பிறவி எங்க தெரியுமா?
என்ன என்ன?
மூத்த தலைவனும் மூவாரோடுங்களும் மேல வேதிய மையானத்தில பேச்சியா பிறக்கும் போது நான் சுடலை மாடனா வந்து பிறப்பேன், உன்னுடைய அண்ணனின் பெருமாள் வாயன் முண்டனாக பிறப்பார் என்று ஆண்டவன் சிவனார் சொல்ல, மூன்றாவது பரி கலியுகத்தை அடக்கிறதுக்கு அட்டகாளி எட்டு பேர் பிறக்கும் போது
சரி. ஆ நானே பிறப்பே. ஆ சத்த சொல்ல. ஆ அட்டகாலியாக நீங்க பிறக்கும் போது
மச்சரி சிவனை பொல்லாத ஒரு மகடாசுரன் ஆண்டு வருகிறான். அந்த மகடாசுரனை சம்பரம் முடிப்பதற்காக தூது போய் தூது வர்றதுக்காக வைர பாரியன வைரமனா வந்து பிறப்பு.
சரி. ஆமா. ஆ நானே பிறப்பேன், அப்போது என்னை காணலாம்.
ஆண்டவர் சிவனார் சொல்லும் போது சிவனாரோட வார்த்தைக்கிட்ட அம்மை கேட்கிறார், ஆண்டவா சிவன் இந்த கைலாசத்திலே தன் தனியா இருக்கிற கையில் வைத்து எனக்கு கையில் வைத்து விளையாட
என்ன என்ன கேட்கிறா? ஆ இருக்கிறேன். கையில் வைத்து விளையாட,
கையில் வைத்து விளையாட
கையில் வைத்து விளையாட,
கண்மணி எனக்கு வேண்டும்,
கைக்குழந்தை எனக்கு வேண்டும்,
மடி வைத்து விளையாட
அடியில் வைத்து விளையாட,
மணி குழந்தை எனக்கு வேண்டும்.
மணி குழந்தை எனக்கு வேண்டும்.
ஆண்டவன் இடமதியில ஆண்டவன் இடமதியில அம்மை அவள்
ஆண்டவை இடமதிலே, ஆண்டவை இடமதிலே அம்மையவள் கேட்பாரா?
இடமதிலே இடமதிலே ஆ ஆ அந்த சிவனாரிடமதில ஆதிக தீமைய வேணா மதல வரம் கேட்ட போது அந்த அதிகாரி ஆண்டவர் பகவானாரோ அம்மா அம்மா பார்வதியே
கேட்டு ஆரோ அம்மா அம்மா
அடியவத்து கேளும்
அடிய வந்து கேளும் அம்மா.
ஆணை மூல ஆளா அம்மா பார்வதி ஆணை மாதிரி ஒரு பையன் தந்திருக்க.
ஆளை மாதிரி ஒரு பையன், ஆ ஒரு பையன் தந்திருக்கம் அல்லவா?
அழகான ஆண்டவன் சிவனார் இடத்துல இருக்கிற மடியில் வைத்து விளையாட மணி குழந்தை கேட்கிறா.
ஆ கேக்கிய
கையில் வைத்து விளையாட கண்மணி கேட்ட போது சிவனார் பார்க்கிற அம்மா ஆணை மாதிரி ஒரு பையன் அழகான ஒரு பையன் திறக்கும் போதாதா?
ஆ தந்தனா அந்த குழந்தையெல்லாம் எங்க?
மூத்த மகன் வினையருக்கும் விக்னேச பெருமாள் ஆதிமூல பெருமாள் தந்தை நான் இல்லைன்னு சொல்லல ஆண்டவா.
சரி,
தாய் அன்பு தாய் குணம் என்று ஆத்தங்கர கிணத்தடி பம்புடியில் போய் அமர்ந்துகிட்டார்.
தாய் பாசம், தாய் எங்கெல்லாம் பெண்கள் கூடுவாங்களோ அங்கெல்லாம் போய் உட்காந்துக்கிட்டாரு.
ஆமா, பெண்கள் எங்க கூடுத இடத்துல போய் அமர்ந்துகிட்டா. எப்ப விநாயகருக்கு விக்னேச பெருமான் ஆதிமூலம் கணேசமூர்த்தி பிள்ளையாரும் கூப்பிட்டா வாரானா?
என்ன வரமாட்டாள்ல, அவருக்கு இன்னும் கிடைக்கல.
இந்த இளையவர் இருக்கிறாரே கந்தன் கடம்பன் செந்திநகர் சிவசுப்பிரமணிய கடவுள் ஆறுபடியில் அமர்ந்திருக்கிறாரே முருகன்.
ஆறுமுகம் ஆறுமுகம்
சொந்தத்தில் ஒரு கல்யாணம் கலப்பண கல்யாணம் முடித்து எங்க மலை இருக்கோ எங்க கடல் இருக்கோ அங்க போய் அமர்ந்துகிட்டார்.
சரி, ஆமா அங்க போய் அமர்ந்துக்கிட்டாரு.
குண்டுதோறும் அமர்ந்திருக்கான் அல்லவா?
சூர சம்பரம் முடிக்கிறதுக்காண்டி திருச்செந்தூர் போய் அமர்ந்துகிட்டா. எப்பா என் முருகா கூப்பிட்டா வராரா?
ஆ முருகா ஆறுமுகம் வரமாட்டார்ல.
அதனால அம்மா ஆண்டவா ஆபத்துக்கு உதங்க முடிய அருமை குழந்தை எனக்கு வேணும் ஆண்டவா.
என்ன ஆண்டவா அப்படி
அது எப்படி குழந்தை வேணும் தெரியுமா ஆண்டவா?
எப்படி எப்படி ஐயா?
எனக்கு மன்னன் இல்ல
மஞ்சுளந்தை
மன்னன் இல்ல
மஞ்சுளந்தை
மகளேவாய்
தரவு வேண்டும்
கணவன் இல்ல
கை குழந்தை
ஏகை கூலன் கடவுளே தர வேண்டும்.
கனவினில்ல கை குழந்தை கை குழந்தை கடவுளே தர வேண்டும்.
எனக்கு புருஷன் முத்திர எங்களுக்கு வேணும் ஐயா. அந்த ஆண்டவன் இடமதியில ஆண்டவன் இடமதியில பார்வதியில் கேட்பாரா? பார்வதி கேட்ட போது ஆண்டவன் சிவபெருமான் யாது வார்த்தை அம்மா பார்வதியாவே அம்மா ஆண்டவ சிவனார் இடம் முதலில் கேட்கிறாள் குழந்தை.
ஆ குழந்தை வரம் கேட்கிறாள்.
மன்னன் இல்லாத மணி குழந்தை மகாதேவன் எனக்கு வேணும்.
அப்படி
கணவன் இல்லாத
கண்மணியை கடவுளை தர வேண்டும்.
புருஷன் இல்லாத புத்திரன் எனக்கு வேணும் வேண்டவா.
அப்படி
அந்த சிவனார் இடம் அதிலே கேட்கிறார்.
ஆ கேட்கிறாள் அல்லவா?
அப்பந்தான் சிவன் பெருமான் சொல்லுங்க, ஒரு கணவனும் மனைவி சேர்ந்த குழந்தை பிறகு இருந்ததே அரை உரையா இருக்கு, கால் முடம்
ஆமா, கை ஊனம்.
ஆமா,
வாய் பேச தெரியாம இருக்கு, யாரு சொன்னாலும் கேட்கா, நான் இவ்வளவு நல்ல பிள்ளையா இருக்கான்.
ஏருக்கு மாறா இருக்கு, கேட்க மாட்டேக்கு, பைபாசமாக்க போகுது.
ஆண்டவா சிவனே சிவபெருமானே, ஆண்டவன் இடத்திலே அம்மை பிடிவாம பிடித்தான்.
ஆமா, ஆ பிடிவாத குணம் இருக்குல்ல.
ஏன் பிடிவாதம் பிடிக்கிற அம்மை?
ஆ எதற்கு எதற்கு ஐயா?
ஐயா அம்மையை வழி காட்டுதா.
என்ன
பிடிவாதம் ஒண்ணு இருந்தா தான் ஆ இந்த கடையில எனக்கு இந்த சேலை வேணும், இந்த நகை வேணும்னு கேட்டா நீங்க வாங்கி கொடுக்கணும்ல.
இந்த ஆண்கள் கேட்பாங்க சொன்ன பேச்ச. ஆமா கொடுக்கணும்ல.
இன்னைக்கு நீங்களும் பத்து ரூபா சம்பாத்தியம் பண்ணினா இல்லைங்கள, இப்ப பெண்களும் பத்து ரூபா சம்பாத்தியம் பண்ணுதாங்க.
சரி, ஆமா,
ஆனா நீ பத்து ரூபா சம்பாத்தியம் பண்ணா எட்டு ரூபா காலி ஆக்கிறத.
ஒன்பது ரூபா காலி பண்ணிடுதான்.
ஆமா, அந்த பெண்கள் பத்து ரூபா சம்பாத்தியம் பண்ணதை பத்திரமா வச்சு பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு அக்கறை வர்றது பெண்களுக்கு தான்.
ஆமா, பெண்களுக்கு தானே உண்டு, உனக்கு உண்டா?
ஆ அதனாலே ஆண்டவன் சிவனார் சொல்லும் போது சிவனார் இடத்துல அம்மா பிடிவானம் பிடிக்கிற உடனே ஆண்டவன் பார்த்தாரு, நீ கேட்கறது குழந்தை நான் தாரம் இல்லைன்னு சொல்லல, ஆனா அந்த குழந்தையால தொல்லை,
ஆ சொன்ன போது என்ன? சரி, ஆமா, உனக்கு நன்மை கிடைக்காது, தொல்லை தான் கிடைக்கும்.
இந்த படத்துலையோட நமக்கு தொல்லை தான்.
ஆமா, சொன்ன பேச்சு கேட்க கேட்க மாட்டியே.
அதனால ஆண்டவன் சிவனார் எவ்வளவு சொன்னார் கேட்கலாம்.
ஆ கேட்க மாட்டாளா?
அப்படி பிடிவானம் முடித்தோட நான் சொல்லுதார் ஆண்டவன் என்று சொல்லுங்க. அப்படி குழந்தை வேணும்னு சொல்லுதுங்க அம்மா.
என்ன என்ன
காவிரியில தீர்த்த மாறியா,
காவிரியில தீர்த்தமாடி தீர்த்தமாடி
காவிரியில புரிய பட்டுடுது வழி கொடுத்து பகவானேடி படிந்த ஆயிரம் மணிமண்டபமா மணிமண்டபம் அடிவாரத்தில் தூண்டாத மணி விளக்கு மணி விளக்கு அடிவாரத்தில முந்தியே இருந்து யாரா குழந்தை வர நாராயணம்மா ஆண்டவன் சொல்லுவா. சிவனாரோட வார்த்தையை கேட்டு ஆதிசக்தி உமையவேதான் ஓட்டமும் பெருநாளை திருநாள் வாராளை வார பெருநாளையா. ஆ.
ஓட்டு நடையா வாராளி பார்வதியா காவிரியில தீர்த்தமாடி கஸ்தூரியை அடிவணிந்த பட்டோடு பணிவோடு பணிவோடு வாராளே அம்பர்வதியா பணிவோடு அம்மாயிரம் மணிமண்டபம் மணிமண்டபம் வாராளே ஆதிசக்தி உமையவேலா கண்ணன் பார்வதியா தூண்டாத மணி விளக்கு மணி விளக்கு தூண்டினாரே மணி விளக்கு அடிவரத்து முந்திய தவமேறும் தவமேறும் ஆதிசக்தி உமையவேலா தவமேருந்த ஆண்டவர் யுவனாரோட வாஞ்சை கேட்டு அம்மையான பார்வதி வருகிறார்.
ஐயா ஆடியே வருகிற வருகிறான்.
ஓட்டும் பிறண்டைய வந்து காவிரியில தித்தம் ஆடினார்.
ஆமா.
கஸ்தூரி அடிபணிந்தால் பட்டு உடுத்தால் பணி உடுத்தால் அந்த பகவான் அடிபணிந்த ஆயிரம் மணிமண்டபம் அதை முப்பத்தி ரெண்டாம் தோண்டாத மணிவிளக்கு அடிவாரத்திலே வந்து
ஆ பணி உடுத்து ஆ அடிவாரத்தில் வந்து
முந்திய தவம் இருக்கிறார்.
ஆ முந்தி ஏந்தி தவம் இருக்கும் வேளையில் ஆ சொல்லுகிறா.
அந்த சிவ மந்திரத்தை சொல்லுகிறார்.
ஆமா.
ஒரு நாளா இரு நாளா நாற்பத்தெட்டு நாள்.
ஆ நாற்பத் ஆ ஒரு மண்டலம்.
ஆண்டவா சிவனே சிவபெருமானே என்று குழந்தை வரம் வேணுமென்று அப்படி முந்தைய தவம் இருக்குது ஆண்டவன் சிவபெருமான் பார்க்கிறார்.
என்ன அப்படி ஆ எப்படி எப்படி ஐயா?
சிவனார் இவ தவம் இருந்த உடனே ஆண்டவன் திரு சடையை அவைத்து விடுகிறான்.
ஆ திருச்சடையை அவைத்து விடும் வேளையில்
திரு சடை அவைத்த உடனே இந்த சடை எங்க வருதையா தூண்டாது மணிவிளக்கு அடிவாரத்தில் பட்ட போது அந்த தூண்டாத மணி மணிவிளக்கில் பட்ட போது சிவனாரோட அருளால ஆண்டவன் அருளால என்ன நடக்குது ஐயா?
ஆ பட்டு ஆ என்ன என்ன ஆகுது ஐயா? ஆறுலாலே என்ன என்ன ஐயா?
அம்மை பார்வதி முந்தி ஏந்திருக்கிறார்.
ஆ தவமிருந்து கொண்டிருக்கிறார்.
அந்த சிவனாரோட முந்தி ஏந்திருக்கும் போது முத்து போல முத்து போல மூணு சூடர்
மூன்று சூட
முத்து போல மூணு சூடர்
மூன்று சூட
மூன்று சூடர்
மூன்று சூட
பார்வதி முந்தியில விழுந்து விடும்.
முத்து போல மூன்று சூட முந்தியிலே விழுந்திடுமா? ஆயே. வில்லிசை வேந்தர்கள் எங்கிருந்தாலும்
அருளால
அப்படி
முத்து போல் மூணு சுடை
ஆ மூடு சூட
பார்வதி முந்தி விழுதையா.
ஆ விழுகிற போது
முந்திலை விழுந்த போது ஆண்டவன் சிவனாரோட அருளால் அம்மை பார்வதி
என்ன என்னையா
ஐயா முத்து போல மூணு சுடை முணமுழு விழுந்து பார்வதி முந்தியில ஆதிசத்தியோவே ஆண்டவனும் சிவபெருமா
ஆமா
குழந்தவரும் தந்தாரும் உண்டு.
குழந்தை வர்றோம் தந்தார் என்று
வாராளே பார்வதியாலே
பார்வதியா
அவன் முந்திய வைத்து பார்க்கும்போது
மூன்று உழைத்து பார்க்கும்போது
மதனாரும் ஏற்றது
அதுக்கு
மயுமுண்டும் தரலாம்.
ஆமா
குழைந்தவரும் ஏட்டேற்கு
அதற்கு
குடி உண்டும் தரலாம்.
ஆமா
வாயும் இல்ல வயரும் இல்லையா
வாயும் இல்லை வயரும் இல்லை
எப்ப முகமில்ல முகமும் இல்லையா
மூக்கும் இல்லை முகமும் இல்லை.
எய்யம் முண்டம் இருக்குதையா அறிந்தானே வருவதியா ஆண்டவனே தேடிவா. ஆண்டவா சிவனே சிவபெருமானே,
சிவபெருமானே,
உமர்ட்ட நான் என்ன கேட்டேன்?
ஆ குழந்தை வரமெல்லாம் கேட்டேன், கணவனெல்லாம் கை குழந்தை கேட்டேனே
முதலை வரம் கேட்டேன் ஆண்டவா.
ஆண்டவா.
மாயம் முண்டம் தரலாமா?
அப்படி முண்டத்தை தரலாம்.
குழந்தை வரம் கேட்டது கொடி முண்டம் தரலாமா? வாயில வயிறில மூக்கு கண் மூக்கு செவி எதுவுமே இல்லை.
ஆ ஒண்ணுமில்லை, மொத்த மழுக்குன்னு இருக்கேன்.
அப்ப தானே ஆண்டவன் சொல்லுறம்மா, படியிலிருந்து வரும்போது என்னை நீ பரிசோதனை செய்த, அதனால் நான் ஒரு சோதனை செய்தேன் என்று சிவனார் சொல்ல, இப்போ ஒன்றுக்கும் கவலை வேண்டாம்.
ஆமா, ஆ ஒரு சின்ன சோதனை செஞ்சேன்னு சொல்ல. ஆ கவலைப்படாத.
இந்த மூன்று முண்டத்தை உருப்பிடிக்கணும் யார் வேணும்?
ஆ பிரம்மதேவன் வர வேண்டும் அல்லவா?
சத்தியத்தை என் மகனே பிரம்மா.
ஆமா
பிரம்மன் அழைத்து பிரம்மனிடத்திலே ஆண்டவன் சிவனார் சொல்லுகிறார், இந்த உலகம் தோன்றது பெண், அதனால இந்த மூணு முண்டத்தை ஒரு முண்டத்தை எடுத்துக்கா பெண்ணா ஒருபடி, ரெண்டு முண்டத்தை எடுத்து ஆனா ஒருபடி என்று பிரம்மனிடத்திலே சிவபெருமான் சொல்ல, சிவனாரோட வார்த்தை கேட்டு பிரம்மன் பார்த்த ஒரு முண்டத்தை எடுத்த பெண்ணா ஒரு பிடித்தா, வாய் படைத்த கண்முக்கு செவிகள் படைத்தார், ரெண்டா முண்டத்தை எடுத்த ஆனா ஒரு பிடித்தா.
சரி. ஆ ஆமா. ஆ சரி. ஆ சொல்ல. ஆ அப்படி. ஆ இரண்டு ஆணாக உருப்பிடித்தார்.
ஆண்டவர் சிவனார் கடக்கனால் சிவன் பாயாக
பார்க்கிற வேளையில்
காலு கைய செய்தையா
அப்படி
மூன்று குழந்தைகளை அம்மையாதிபுரா சக்தி வாரி கையில் எடுத்த மாயொரு முத்தமிட்ட கோரிகையில் எடுத்த
முத்தமிட்டு கொடுங்கையோடு சேர்த்தணைத்த
அம்மையான பார்வதி ஆண்டவ சிவன சிவபெருமானே மூணு மக்களுக்கும் பேராம கொடுக்க வேணும் என்று பெண்ணாக இருந்ததுனா
அப்படி அப்படி
பேரு ஆள வந்ததினால் அம்மையான பேச்சு பெருமனா சுதை என்று பேர் கொடுத்த.
அம்மா ஆ ஒரு பேர் கொடுத்து
இரண்டாவது குழந்தை சுடொளியில பிறந்ததினால் சுடலை மாடன் என்று பேர் கொடுத்து.
ஆ வேறு நாமம் கொடுத்து
மூணாவது குழந்தை முண்டம் போல் உருண்டதினால் சத்ராதி முண்டை என்று பேர் கொடுத்து பிள்ளைகள் பேசி சுடலை மாடன் முண்டன் பேர் கொடுத்து வளர்த்துவாரா வளர்த்துவாரா.
ஆம் கொடுத்து.
Check hello Muruga.